Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு டால் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிற போகிறேன். இந்த தால் வந்துட்டு நார்மலாக ஒரு ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்டாலே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதை தவிர்த்து ரசத்துக்கு இது கூட வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும், சரிங்களா? இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நாலாக கீறி உள்ளே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்தாச்சு. தேவைப்படுற அளவுக்கு அப்புறமா நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். நாலு விசில் விட்டோம்னா சூப்பராக பருப்பு வந்துட்டு குழஞ்சி வெந்து வந்துடும். விசில் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்துட்டு எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, பருப்பு நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட சூப்பரான இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து சேர்க்க போகிறோம். அதெல்லாம் மறக்காமல் நல்லா வந்துட்டு நோட் பண்ணுங்கள். இதுதான் மெயின் ஐட்டம், சரிங்களா? ஒரு குட்டி கெடாய் எடுத்திருக்கேன். கெடாய் கொஞ்சம் ஹீட்டான உடனே இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிற போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சம் போல் சீரகம் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சீரகமும் நல்லா பொரியணும்.
இது கூட பொடிசாக நறுக்கின ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வந்துட்டு பொரிய விட போகிறோம். வரமிளகா உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு நாலு வரமிளகா தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இது பொரியும் பொழுதே பார்த்திங்கன்னா வீடே கம கமன்னு வாசம் வந்துடும். சாப்பிடவும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இது கூடவே சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். ஆல்ரெடி நம்ம பருப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வறுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஸ்லிம்மில் வச்சு தான் வறுக்கணுங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்க அப்படின்னா கரிஞ்சிரும். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சொதப்பலாயிரும். ஸோ அதனால் ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுட்டு இதை நல்லா பண்ணுங்கள் பக்குவமாக, சரிங்களா? இப்போ நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பில் வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். நம்மளுடைய பருப்பு தால் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக வரணும்னா இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நார்மலாக நம்ம தாளித்து கொட்டும் பொழுது இருக்கக்கூடிய வாசத்தை விட இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்யும் பொழுது ஆஹா அப்படிங்கிற அளவுக்கு வாசமாக டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஊட்டி விடவும் சரி, நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்பவே சூப்பராக ஆப்டாக இருக்கும். இது இது சப்பாத்தி பூரின்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய்.